நம்ம கொஞ்சம் சரியான ஒரு பாடலை கொடுக்கணும்னு நினச்சி அதில் ஏதாவது ஃபைன் டியூன் பண்ணாங்களான்னு தெரியல. பாடல்கள் எல்லாமே ஆவரேஜ் தான் இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒரு மாதிரி ஸ்டன்னிங்கான பாடல்கள்லாம் இல்லை. இப்போ எப்படி அனிருத் போடுவாரோ அந்த மாதிரிலாம் Yuvan போடலை அப்படிங்கிறது தான் சொன்னாங்க. 223 கோடி ரூபா பட்ஜெட்டில் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. பல லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை அந்த படத்து மேலே இருக்குது. நிறைய அந்த படத்துக்காக அவர் உழைச்சிருக்காரு. அதை பார்க்கும்போது தெரியுது. அதாவது ஒரு நடிகர் வழக்கமாக ஒரு படத்தில் நடிப்பதை விட அந்த உடல் ரீதியாக கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் பண்ணுறதை விட பல மடங்கு இதில் அதிகமாக அவர் பண்ணியிருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. சில நடிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த படம் வந்து எனக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்துருங்க, ஹிந்தி ரைட்ஸ் விற்கிறீங்களா அதில் எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருங்க, சேட்டலைட் விற்கிறீங்களா அதில் எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருங்க.
வளர்ந்து வரும் ஹீரோ.
வளர்ந்து வர்ற ஹீரோ, ஓரளவுக்கு மக்களுக்கு தெரிந்த ஹீரோ, அவர் போஸ்டரை போட்டால் உள்ள ஒரு 50 பேர் வர்றாங்கிற லெவலுக்கு வந்துட்டாலே இவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்குது. நீ எனக்கு தனியாக சம்பளம் கொடு, எனக்கு தனியாக பணம் கொடு, அப்போ தான் நான் வருவேங்கிறதே மோசமான ஒரு செயல். இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. இவ்வளோ வருஷமாக கிடையாது. இப்போ ஒரு ஜென்ரேஷன் வந்திருக்கு பாருங்க, சுயநலமிக்க ஒரு ஜென்ரேஷன் அன்னைக்கு வந்திருக்கு. அதை உருவாக்குனது இந்த தயாரிப்பாளர்கள். ஒரு தயாரிப்பாளர் 2017 5 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறாரு தனுஷுக்கு. 2027 தான் நான் டேட்டு கொடுப்பேன்னு அவர் சொன்னார்னா இதோட அநியாயம் எங்கேயா உண்டா? அப்போ இந்த 5 கோடிக்கு அவருக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை வட்டி கட்டிக்கிட்டே இருக்கார். எவ்வளோ கட்ட முடியும் ஒரு மனுஷன்? அப்போ இவங்க எல்லாமே சேர்ந்து இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இன்னொன்று, இப்போ அட்வான்ஸு வாங்குறாங்க. இப்போ மே மாதம் ஒருத்தர்கிட்ட வாங்குறாரு, அடுத்து ஆகஸ்ட்டில் ஒருத்தர் வாங்குறாருன்னு வைங்க. இப்போ மே மாதம் வாங்கினவருக்கு தானே முதல்ல நீங்கள் டேட்டு கொடுக்கணும். திடீர்னு இவருக்கு டேட்டு கொடுத்தீங்கன்னா அப்போ இவர் என்ன பண்ணுவார்? அது ஒன்று இருக்குது. இப்போ இவங்க 2 பேரையும் விட்டு மூணாவதாக ஒருத்தர் நான் நிறையா சம்பளம் தரேன்னா டேட்டை அவர்கிட்ட கொடுத்துட்றேன்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
GOAT ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாங் எப்படி வந்திருக்கான் சார்? ஏன்னா Vijay டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு மாதிரி மாசா காட்டியிருக்காங்க. சாங் எப்படி வந்திருக்கான் சார்?
ஒருவேளை இந்த விமர்சனங்கள்லாம் வந்த பிறகு நம்ம கொஞ்சம் சரியான ஒரு பாடலை கொடுக்கணும்னு நினச்சி அதில் ஏதாவது ஃபைன் டியூன் பண்ணாங்களான்னு தெரியல. பட் நாம் உள்ளே விசாரித்த வரைக்கும் ஏற்கனவே நான் சொல்கிறது வந்து இப்போ உள்ள சூழ்நிலை இல்லை, ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி விசாரிக்கும் பொழுது பாடல்கள் எல்லாமே ஆவரேஜ் தான் இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒரு மாதிரி ஸ்டன்னிங்கான பாடல்கள்லாம் இல்லை. இப்போ எப்படி அனிருத் போடுவாரோ அந்த மாதிரிலாம் Yuvan போடலை அப்படிங்கிறது தான் சொன்னாங்க. பட் இப்போ வந்து விமர்சனம் ரொம்ப கடுமையாக வந்துச்சு Yuvan மேலே. உன்னால் முடியலன்னா போக வேண்டியது ஏன் வந்து எங்கள் தலைவரை இப்படி காலி பண்ணுறங்கிற அளவுக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம ஏதாவது சரியான பாடலை கொடுக்கணும்னு அவர் நினச்சி ஏதாவது பண்ணால்
படம் சாங் மாற்றிருக்க வாய்ப்பு இருக்கா சார்? இல்லை அதே?
இல்லை, அதே பாடலில் கொஞ்சம் வேறு மாதிரி டியூனை மாற்றி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு
ஓகே சார். இப்போ அஜித் வந்து KGF 3ல நடிக்கிறாரு அப்படி இப்படின்னு ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. venkat prabhu வும் அஜித்தும் சேர ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை. எல்லாமே சூழ்நிலைகள் உருவாக்குறது தானுங்க. இன்னைக்கு venkat prabhu மேலே ஒரு பெரிய கோபத்தில் இருக்கார். ஒருவேளை நாளைக்கு GOAT வந்து ஒரு தாறுமாறான ஹிட் ஆயிடுச்சுன்னு வைங்க, நிச்சயமாக venkat prabhuவோட பண்ண மாட்டேன்னு அவர் சொல்ல முடியாது இல்லை. அப்போ அந்த காம்பினேஷனுக்குன்னு ஒரு வேல்யூ ஆட்டோமேட்டிக்காக வரும்ல. அதனால் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு நம்ம சினிமாவோட சொல்லவே முடியாது.
சார், சூர்யாவை நம்ம வந்து இங்கே ஒரு ஆக்டராக வந்து பீக்குக்கு வராரு, திருப்பி டவுன் ஆயிடுறாருல சார். இது அவரோட கரியரில் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்க முடியுது. Vijay அஜித் மாதிரி ஒரு மாதிரி ஸ்டாண்டர்டாக இருக்க மாட்டுறாரு, போறாரு திடீர்னு ஏறாரு. ஸோ இந்த படம் கங்குவா வந்து ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு, இந்தியா முழுவதுமே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. கங்குவா வந்து அவருக்கு அடுத்த நிலவு கொண்டு போகுமா, இல்லைன்னா அப்படியே தான் இருப்பாரா சார் சூர்யா?
இல்லை, அதை நம்புறாரு அவர்.
ஓகே.
கங்குவா படத்தையே அவர் ரொம்ப நம்புறாரு. அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் படத்துலேயே அதிக பட்ஜெட் படம் அதுதான். 223 கோடி ரூபா பட்ஜெட்டில் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. பல லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை அந்த படத்து மேலே இருக்குது. நிறைய அந்த படத்துக்காக அவர் உழைச்சிருக்காரு. அதை பார்க்கும்போது தெரியுது. அதாவது ஒரு நடிகர் வழக்கமாக ஒரு படத்தில் நடிப்பதை விட, அந்த உடல் ரீதியாக கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் பண்ணுறதை விட பல மடங்கு இதில் அதிகமாக அவர் பண்ணியிருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு படம் ஓடும் ஓடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்கூட்டியே தீர்மானிக்கவே முடியாது. அது மக்கள் கையில் இருக்குது. ஒருவேளை மக்கள் அதிரி புதிரியாக அந்த படத்தை கொண்டாடுறாங்க, அதுக்கப்புறம் வர்ற படங்களும் தொடர்ந்து ஹிட் ஆகுது, கண்டினியூஸாக ஒரு 3-4 படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நிச்சயமாக இப்போ இந்த Vijay அஜித்துக்கு இருக்கிற ஒரு கிரேஸ் அவருக்கும் இருக்கும்.
பீரியட் மூவின்னு சொல்கிறப்ப அந்த பழைய கேரக்டர் வந்து சூர்யாவுக்கு சூப்பராக இருந்தாலும் அந்த இப்போ ரீசன்ட் எடுக்கிற கரண்ட் ஜென்ரேஷனில் இருக்கிற கேரக்டர் வந்து அவ்வளவு இதாக இல்லைல்ல சார். ஸோ அது வந்து ஏதாச்சும் பாதிப்பை ஏற்படுத்துமா?
இல்லை, அப்படி நம்ம ஒரு சின்ன கிளிம்ஸை பார்த்துட்டு முடிவு பண்ண முடியாது. முழு படத்தையும் நம்ம பார்த்தா தானே தெரியும் அதுக்குள்ளே என்ன இருக்குது, எது நல்லா இருக்குங்க.
ஓகே சார், ரீசெண்டாக வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் ஹீரோ ஹீரோயின்ஸுக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு தமிழ் சினிமாவில். இது உண்மையிலேயே நல்லதா தமிழ் சினிமாவுக்கு?
நிச்சயம் கெட்டது தான். ஏன்னா இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த வார்த்தை போர் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எனிமிட்டி உருவாயிட்டு இருக்கோம்னு தோணுது. இந்த பிரச்சனை காலகாலமாக இருக்குது. நடிகர்கள் வந்து தயாரிப்பாளர்களை குறை சொல்வதும், தயாரிப்பாளர்கள் நடிகர்களை குறை சொல்வதும் காலகாலமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு அதோட இது வந்து கொஞ்சம் உச்ச நிலைக்கு போயிருச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ தயாரிப்பாளர்களை முடிந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறாங்க நடிகர்கள். அது இன்னைக்கு கண்கூடா தெரியுது. அந்த காலத்துலலாம் அப்படி கிடையவே கிடையாது. இப்போ ரஜினி சார்லாம் வந்து ஏவிஎம்ல தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு, படம் ஹிட் ஆகுது. திடீர்னு ஒரு நாள் அவருக்கு வந்து ஒரு ஏசி காரில் அவர் கூப்பிட்டு போகிறாங்க. அது வரைக்கும் ஒரு நான் ஏசி கார் தான். திடீர்னு என்ன சார் ஏசின்னா அப்படி தான் இனிமே அப்படின்னு இருக்காங்க. அப்போ இந்த வெற்றி வர வர தான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஏசி கார் கொடுக்கறது, ஒரு தனி கார் கொடுக்கறது, ஒரு சம்பளத்தை கொஞ்சம் ஏற்றுறது, ஒரு 50,000 ரூபா ஏற்றுறது, இப்படி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அப்படியா இருக்குது நிலமை. ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சுன்னா அந்த நடிகரை வந்து நீங்கள் கையாலே பிடிக்க முடிய மாட்டேங்குது. தலைகீழ தான் நடந்து வர்றாரு. அவருக்கு அது வேணும் இது வேணும்னா 1000 கண்டிஷன்ஸ் போடுறாங்க. ஒரு தயாரிப்பாளர் வட்டிக்கு வாங்கி படம் எடுக்கிறாரு, ஒரு நம்பிக்கையிலே எடுக்கிறாரு. இந்த படம் ஓடும், ஒரு 5 கோடி ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஒரு 50 லட்ச ரூபா அதில் லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணுறாரு. அந்த 50 லட்சம் லாபத்தையும் அவருக்கு போயிடக்கூடாதுங்கிறதுல இப்போ தெளிவாக இருக்காங்க. இப்போ சில நடிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த படம் வந்து எனக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்துருங்க, ஹிந்தி ரைட்ஸ் விற்கிறீங்களா, அதில் எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருங்க. சேட்டலைட் விற்கிறீங்களா, அதில் எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருங்க.
வளர்ந்து வரும் ஹீரோக்கள்.
வளர்ந்து வர்ற ஹீரோ, ஓரளவுக்கு மக்களுக்கு தெரிந்த ஹீரோ, அவர் போஸ்டரை போட்டால் உள்ள ஒரு 50 பேர் வர்றாங்கிற லெவலுக்கு வந்துட்டாலே இவ்வளோ கண்டிஷன்ஸ் இங்கே. அப்போ தயாரிப்பாளர் என்ன வாயில் ப்ரஷ் வச்சுட்டு போகணுமா என்ன? இப்போ என்ன அநியாயமாக இருக்குது? இப்போ அந்த படம் ஓடிடுச்சு, ஓடாமல் போயிடுச்சுன்னா இப்போ அந்த 5 கோடி இவராக கொடுப்பாரு. அப்போ 5 கோடியே அவர் வீட்டை விற்கணும், வயலை விற்கணும், தாலி விற்கணும், அவர் கஷ்டப்படணும். ஆனால் லாபம் வந்தால் நீ மட்டும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, எனக்கு மொத்தத்தையும் கொடுங்கிறது என்ன மனநிலைன்னு தெரியல. இதெல்லாம் தாங்க முடியாமல் தான் ஒரு கட்டத்தில் இவங்க பஸ்ட் அவுட் ஆகுறாங்க. இதை விடக்கூடாது, ஒரு ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணுங்க என்னன்னு பார்த்து.
சார் இதெல்லாம் ஸ்ட்ரைக் இதோட ஒரு ப்ரெஸ் மீட்ல இதெல்லாம் பேசுறது சரியா சார்? ஏன்னா ஒரு ஹீரோயினாக இருக்கட்டும், ப்ரொமோஷனுக்கு 3 லட்சம் கேட்குறாங்கன்னா நடிக்கிறதுக்கு அவங்க இவ்வளோ நாள் டேட் கொடுத்துருக்காங்க. ப்ரொமோஷன்ஸ்க்குன்னு கொஞ்ச நாள் அவங்க தனியாக அதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா சார்? ஏன்னா அவங்க அடுத்த மூவி டேட்டுக்கு கொடுக்காம தனியாக ப்ரொமோஷன்ஸ்க்குன்னு ஒரு 5-6 நாள் ஒதுக்குறாங்க. இது வந்து அவங்களோட டேட் கால் அந்த இதில் கால் ஷீட்டில் வந்து வராதுல்ல சார். இப்போ இதுக்குன்னு தனியாக அமௌண்ட் கேட்குற தப்பு.
இல்லை இல்லை, அப்படி நம்ம அதை எடுத்துக்க முடியாது. இந்த படம்ங்கிறது உங்களுடைய நீங்கள் பெற்ற குழந்தை, அதுக்கு யாரோ பால் கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் போக முடியாது. இல்லை, நீங்கள் தானே அந்த பிள்ளையை வளர்த்தாகணும். அது நடக்கிற வரைக்கும் நீங்கள் தானே வளர்க்கணும். அதுதானே உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லது. இப்போ இந்த படம் ஓடினா தானே நீங்கள் அடுத்த படத்துக்கு சம்பளமே சேர்த்து கேட்க முடியும். இப்போ இந்த படம் ஓடலன்னு வைங்க, எப்படி நீங்கள் அடுத்த படம் உங்களுக்கு வரும் முதல்ல? ஸோ அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இது என் படம்ங்கிற உணர்வு இங்கே வரணும். நீ எனக்கு தனியாக சம்பளம் கொடு, எனக்கு தனியாக பணம் கொடு, அப்போ தான் நான் வருவேங்கிறதே மோசமான ஒரு செயல். இது இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது, இவ்வளோ வருஷமாக கிடையாது. இப்போ ஒரு ஜென்ரேஷன் வந்திருக்கு பாருங்க, சுயநலமிக்க ஒரு ஜென்ரேஷன் அன்னைக்கு வந்திருக்கு. அதை உருவாக்குனது இந்த தயாரிப்பாளர்கள் தான். இப்போ பெரிய படம் ஒன்று சமீபத்தில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு இவங்க வந்து தமிழ்நாடு தவிர மற்ற மற்ற மாநிலங்களுக்கு போகிறாங்க, வெளிநாடுகளுக்கு போகிறாங்க, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறாங்க. எல்லாருக்கும் தனியாக பணம் கொடுத்தாங்க. அவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சாங்க. அப்போது அந்த தயாரிப்பாளர் ஏற்கனவே அவ்வளோ காசை போட்டுட்டு இந்த ப்ரொமோஷனுக்குன்னு இவ்வளோ செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ தனியாக பணம் கொடுங்கன்னு கேட்குறது எந்த விதத்தில் சரின்னு தெரில. இப்போ பெரிய நடிகர்கள் பண்ணுறாங்கங்கிறதுனால சின்ன நடிகர்களாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அபர்ணதியெல்லாம் என்ன பெரிய நடிகை, அவங்க படத்துக்கு அவங்க வர்றதுல என்ன தவறுன்னு நமக்கு புரியவே இல்லை. தயாரிப்பாளர் ரொம்ப சரியான இடத்துல அதை வந்து வெளிப்படுத்தினார். இதை கேட்டு மற்றவங்க திருந்தணும். ஸோ அதுக்காக தான் அவங்க சொல்கிறது. இப்போ நடிகர்களுக்கு ரெட் கார்டு போடுறாங்க அப்படின்னா ரெட் கார்டுங்கிற வார்த்தையை இவங்க பயன்படுத்த முடியாது. ஆனால் இப்படி ஒரு த்ரெட்டனை அவங்களுக்கு கொடுக்கலன்னு வைங்களேன், இந்த பிரச்சனை சால்வ் ஆகவே ஆகாது. ஒரு தயாரிப்பாளர் 2017 5 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறாரு தனுஷுக்கு. 2027 தான் நான் டேட்டு கொடுப்பேன்னு அவர் சொன்னார்னா இதோட அநியாயம் எங்கேயா உண்டா? அப்போ இந்த 5 கோடிக்கு அவருக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை வட்டி கட்டிக்கிட்டே இருக்கார். எவ்வளோ கட்ட முடியும் ஒரு மனுஷன்? அப்போ இவங்க எல்லாமே சேர்ந்து இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இன்னொன்று, இப்போ அட்வான்ஸு வாங்குறாங்க. இப்போ மே மாதம் ஒருத்தர்கிட்ட வாங்குறாரு, அடுத்து ஆகஸ்ட்டில் ஒருத்தர் வாங்குறாருன்னு வைங்க. இப்போ மே மாதம் வாங்கினவருக்கு தானே முதல்ல நீங்கள் டேட்டு கொடுக்கணும். திடீர்னு இவருக்கு டேட்டு கொடுத்தீங்கன்னா அப்போ இவர் என்ன பண்ணுவார்? அது ஒன்று இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் விட்டு மூணாவதாக ஒருத்தர் நான் நிறையா சம்பளம் தரேன்னா டேட்டை அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அப்போ எந்த எத்திக்ஸுமே இங்கே இல்லாமல் போயிட்டு இருந்ததுன்னா அது யார் வந்து சரிப்படுத்துறது?
சங்கம்னு ஒண்ணு இருக்குல்ல சார். ஏன்னா பல காலமா சங்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு இதுக்கெல்லாம் கரெக்டா இருந்துச்சு. இப்போ அவங்களுக்குள்ளேயே அது முட்டிக்கிற மாதிரி இருக்கு. ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இது எங்க போய் முடியும்னே தெரியாத மாதிரி ஒரு நிலைக்கு வந்துருக்கு.
இல்லைங்க, சங்கம்னா பதவி சண்டை கட்டாயமாக இருக்கும். அது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எல்லா காலமாக இருக்குது. ஆனால் பதவிக்குன்னு வந்து உட்கார்ந்தவங்க அவங்க வந்து சங்க நலனை மட்டும்தான் பார்ப்பாங்க, உறுப்பினர்கள் நலனை மட்டும்தான் பார்ப்பாங்க. இதுதான் காலகாலமாக நடக்குது, இதுதான் இப்பவும் நடக்குது. நம் சங்கத்தை சார்ந்தவர்கிட்ட ஒருத்தர் அட்வான்ஸ் வாங்கிட்டு பணத்தையும் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாரு, டேட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ இதை விடாதீங்கன்னு இறங்கி வராங்க. அதில் எப்படி தவறுன்னு நம்ம சொல்ல முடியும்?
Okay sir. இதுல பல தயாரிப்பாளர்கள் இப்போ ஓப்பன் அப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பல தயாரிப்பாளர்கள் இதெல்லாம் எதுக்குப்பா காசை கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு ஒரு பாதி தயாரிப்பாளர் இருப்பாங்க சார். இப்படி நீங்க ஏதாச்சும் பார்த்த ஹீரோ வளர்ந்து வரும் ஹீரோக்கள் யாராச்சும் இருக்காங்களா சார்?
எப்படி பணத்தை
ப்ரொமோஷனுக்கு காசு கேட்குற இருக்கட்டும், இல்லை நான் கேசி கேரவனில் இல்லை நான் சேட்டர் ஃப்ளைட் வந்தால் தான் நான் ப்ரொமோஷனுக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிற யாரும் ஹீரோக்கள் இருக்காங்களா?
இது எல்லாருமே இருக்காங்க.
ஓகே.
இப்போ தனி ஃப்ளைட்டு கேட்குற கலாச்சாரம் இப்போ வந்துருச்சு. முன்னெல்லாம் வந்து ஃப்ளைட்டில் டிக்கெட்டு போட்டு கொடுங்க சார்னு கேட்பாங்க. இப்போ சார்ட்டர்ட் ஃப்ளைட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க.
வந்து
அந்த அளவுக்கு இன்னைக்கு மோசமாக போயிட்டு இருக்கு நிலைமை. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. இப்போ தமிழ் சினிமா இன்னைக்கு பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மரியாதை தமிழ் சினிமாவுக்கு கிடச்சிருக்கு. ஒரு ஸ்டாண்டர்டாக படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே ஓகே தான். ரெண்டு பேருமே இணைந்து ட்ராவல் பண்ணால் தானே இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். நான் மட்டும் நல்லா இருப்பேன், நீ எக்கேடாவது கெட்டுப்போ அப்படின்னு சொல்கிறதுங்கிறது எந்த விதத்தில் சரிங்கிறது தான்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.